கோர்ட்டாவது டேஷாவது என்பது போல செயல்பட்ட தமிழக அரசுக்கு தகுந்த டேஷ் அடி கொடுத்திருக்கு Madurai உயர்நீதிமன்ற கிளை. Thiruparankundram த்துல தீபத்தூண்ல தீபத்தை ஏற்ற கோர்ட் அனுமதி கொடுத்தும் அதை புறந்தள்ளி தீபத்தை ஏற்ற விடாமல் தடுத்து அடித்து விரட்டி கைது செய்து நீதிமன்ற உத்தரவை புறக்கணித்து அலட்சியமாக செயல்பட்டது தமிழக அரசு. இந்த நிலையில மறுமுறையீடு செய்த தமிழக அரசின் மனுவை தள்ளுபடி செஞ்சிருக்கு Madurai உயர்நீதிமன்ற கிளை. நீதிமன்ற உத்தரவை முறையாக நடைமுறைப்படுத்தவில்லை, எனவே தான் மனுதாரரை சிஐஎஸ்எஃப் துணையோடு சென்று தீபமேற்ற உத்தரவிட்டிருந்தார் தனி நீதிபதி. மாநில அரசு தன் கடமையை செய்ய தவறிவிட்டது, ஏதோ ஒரு நோக்கத்துடன் தான் இந்த வழக்கை அரசு தொடர்ந்திருக்கிறது என்று கடும் குற்றச்சாட்டுகளை கூறி நீதிபதிகள் ஜெயச்சந்திரன், ராமகிருஷ்ண அமர்வு அரசின் வழக்கை தள்ளுபடி செய்திருக்கிறது. மேலும் பழமையான தீபத்தூணில் தீபம் ஏற்ற நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் கொடுத்த உத்தரவையும் ரத்து செய்யாமல் இருப்பது நிச்சயம் மைனாரிட்டித்துவ அரசுக்கு பெரும் ஷாக்கு கொடுத்திருக்கும். அரசுக்கு கொடுத்ததோ இல்லையோ, தீர்ப்பு கொடுத்த நீதிபதிக்கு எதிராக பதிவுகள் போட்டுக் கொண்டிருந்த திமுக கூட்டத்திற்கும் மதவெறியை மறைக்க திமுகவை ஒரு முகமூடி போல பயன்படுத்தும் கூட்டத்திற்கும் கண்டிப்பா கொடுத்திருக்கும். எப்படி எப்படியெல்லாம் பதிவு போட்டாங்க. கலவரத்தில் நீதிபதி பெட்ரோல் ஊற்றுவது போல ஒரு கார்ட்டூன், நீதிமன்ற உத்தரவை பின்னாடி சொருகிட்டு கிளம்பு என்று ஒரு பதிவு. இவங்களுக்கு விருப்பமில்லாத ஒரு தீர்ப்பை கொடுத்ததால அவர் நீதிபதியா இருக்கவே லாயக்கற்றவர் அப்படின்னு நீதிபதியையே விமர்சிச்சார் சிபிஐஎம் மாநில செயலாளர் சண்முகம்.
இந்த ஆண்டிலிருந்து இந்த ஆண்டிலிருந்து புதிதாக இப்போது தீர்ப்பளித்திருக்கிற ஒரு இடத்தில் தீபத்தை ஏற்ற வேண்டும் என்கிற முறையில் நீதிபதி அவர்கள் அறிவித்திருப்பது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது.
நார்த்துக்கு ராமரு சவுத்துக்கு முருகர்னு ஒரு கார்ட்டூன். உண்மைதான், மதவெறி மைனாரிட்டித்துவ அரசியலை மக்களுக்கு உணர்த்த இந்த ஒரு கார்ட்டூன் போதும். அங்கே இந்துக்களுக்கு எதிராக காங்கிரஸ் செஞ்சதை தான் இங்கே செய்யுது திமுக. இப்போ அதை உறுதி செஞ்சிருக்கு நீதிமன்றம். இனியாவது திருந்துமா அரசு? இல்ல தொடர்ந்து அதே மைனாரிட்டித்துவ அரசியலை தான் செய்யுமா? இந்துக்களை தொடர்ந்து புறக்கணித்துக் கொண்டேதான் இருக்குமா? இந்த வேளையில் இது போன்ற மத மோதல்களை தீர்க்க அவிநாசியில் இருக்கும் கானூர் தர்கா ஒரு நல்ல வழி காட்டுகிறது. இந்து முஸ்லிம் வேறுபாடுகளை பார்க்காமல் கார்த்திகை தீபத்தை தர்காவில் ஏற்றி மத ஒற்றுமைக்கு ஒரு நல்ல உதாரணத்தை செய்திருக்கிறது. இதே போல Madurai Thiruparankundram த்தில் இருக்கும் சிக்கந்தர் தர்கா ஆட்களும் இந்துக்களை வாங்க சேர்ந்து போய் தீபத்தை ஏத்துவோம் அப்படின்னு சொல்லி இருந்தா மத நல்லிணக்கத்தை பேணி காத்ததோடு மத பிரச்சனைகளையும் ஒரேடியே அழிச்சிருக்கலாம். ஆனால் Thiruparankundram மலையை இப்பொழுதும் சிக்கந்தர் மலைன்னு சொல்லும் இவங்களை போன்றவர்கள் அதை நடத்த விடுவார்களா? டவுட்டு தான்.